ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பெற்றைய. நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற மெடிசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகற்ப குளியல் பொடி தான் பார்க்க போகிறோம். இது வந்து முழுக்க முழுக்க எக்ஸ்டர்னல் தான், அதாவது வெளிப்பிரயோகமாக தான் யூஸ் பண்ணணும், உள்ளுக்கு சாப்பிட்றது கிடையாது. இது வந்து குளியல் பொடி, அதாவது குளியல் சூரணம்னும் இருக்குது, குளியல் பொடினும் இருக்குது, ரெண்டுமே ஒன்று தான். இது வந்து பவுடர் ஃபார்மேட்டில் தான் இருக்கும். ஆனால் சில ஃபார்மாஸ் வந்து சோப் மாதிரியும் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஆனால் பவுடர் ஃபார்மேட்டில் இருக்கிறது வந்து நம்ம தலைக்கெல்லாமும் யூஸ் பண்ணிக்கலாம். பஞ்ச கற்பம் அதிலே இருக்குது 5 விதமான கற்ப மூலிகைகள். கற்ப மூலிகைனா நம்ம வந்து நோய் நொடி இல்லாமல் வாழறதுக்காக சித்தர்கள் கற்ப மூலிகைகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு 5 கற்ப மூலிகைகளை வச்சு செய்கிறது தான் இந்த பஞ்ச கற்ப குளியல் பொடி. அந்த 5 மூலிகைகள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், கடுக்காய் தோல், வெண்மிளகு, கஸ்தூரி மஞ்சள், வேப்பம்பூ, இதெல்லாம் வச்சு தான் இந்த பஞ்சகற்ப குளியல் பொடி செய்கிறாங்க. இது மோஸ்ட்டாக எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்ம தலைக்கு தேய்ச்சியும் குளிக்கலாம், இல்லை வெறும் ஃபேஸ் கூட இப்போ நலங்குமா அந்த மாதிரிலாம் வச்சு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணுறாங்கல்ல அந்த மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இது பண்ணுறதுனால என்ன ஆகும், இதை தேய்ச்சி குளிக்கிறதுனால நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹீட் ரெடியூஸ் ஆகும், அதாவது பித்தம் வந்து கம்மியாகும், நம்ம பாடியில் வெப்பத்தன்மை வந்து கம்மியாகும். இன்னொன்று ஸ்கின் டிசீஸ் எதுவும் வராது. சில பேர் வங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு எல்லாமே வந்து இந்த பவுடரை யூஸ் பண்ணலாம். தலைக்கும் தேய்ச்சி குளிக்கலாம். நம்ம தலைக்கு வந்து சீக்கா மாதிரி தேய்ச்சி குளிக்கலாம். ஆனால் எண்ணெய் தேய்ச்சிட்டு இதை தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா வந்து எண்ணெய் பிசுக்கெல்லாம் போகாது. நார்மலாக நம்ம வந்து தலைக்கு வாஷ் பண்ணிவிட்டு குளிக்கலாம். அப்படி குளிக்கிறப்ப என்ன ஆகும்னா அந்த பொடுகு, முடி உதிர்தல், அப்புறம் வந்து முடி கொட்டிகிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க. அலோபீஷியா, அதாவது வழுக்கத்தலை மாதிரி இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜாக இருந்துச்சுன்னா இது தொடர்ந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை எப்படி வந்து அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா 5 கிராம் வந்து பாலில் கொதிக்க வைக்கணும். அப்படி இல்லைன்னா வெறும் தண்ணியில் கூட போட்டு கொதிக்க வச்சு அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணால் போதும். கொதிக்கிற தண்ணி இல்லை கொதிக்கிற பாலில் கொஞ்சோண்டு மிக்ஸ் பண்ணோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே அப்ளை பண்ணோம். ஏன்னா வெறும் பவுடராக நம்ம தலைக்கு இதெல்லாம் அப்ளை பண்ணோம்னா அப்படியே கீழே தான் கொட்டும். ஸோ அதை வந்து கொஞ்சம் கன்சிஸ்டன்சி பார்த்து அந்த மாதிரி கொஞ்சம் ஈரத்தன்மைக்காக பால் இல்லாட்டினா சுடு தண்ணியில் சொல்கிறாங்க, அந்த மாதிரி கொஞ்சம் குழ குழன்ட்டு மிக்ஸ் பண்ணி அதை வந்து நம்ம தலைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்கின் டிசீஸாக இருந்துச்சுன்னா கை கால் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் இல்லை 15 மினிட்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி எதுவும் இல்லை நான் அப்படியே நார்மலாகவே யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை குளிக்கும்போது நம்ம இப்போ பாத்திங் சோப் போட்டு குளிப்போம்ல, அதே மாதிரி இந்த பவுடரை ஃபுல்லாகவே அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே கூட நீங்கள் குளிச்சுக்கலாம். ஆனால் இது வந்து இப்போ சோப் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பளிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு அப்படி இருக்காது. ஆனால் உங்களுக்கு வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதாவது ஸ்கின்னுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்கின்னு வந்து ட்ரை ஆகாமையும் இருக்கும். அதே சமயத்தில் ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் எதுவும் வராது. அதனால் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.